கும்பகோணம் முப்பக்கோயில் பகுதியில் அமைந்துள்ள சங்கரநாயகி உடனுறை சோமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தை அடுத்த முப்பக்கோயில் தென்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு சங்கரநாயகி அம்மை உடனுறை அருள்மிகு சோமேஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் மூன்றாம் ஆண்டு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சிவவாத்தியங்கள் முழங்க மங்கள பொருட்கள், பழங்கள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் கொண்டு வந்து சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமியும் அம்மனும் நாதஸ்வரம் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க மாலை மாற்றும் வைபவமும் தொடர்ந்து ஊஞ்சல் மற்றும் நலுங்கு உற்சவமும் நடைபெற்றது. பின்னர் மந்திரங்கள் முழங்க மாங்கல்ய தாரணமும் தீபாராதனையும் சிறப்பாக நடந்தேறியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.